திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய முதலாம் திருமுறை. விஷஜுரம், குளிர் காய்ச்சல், தொண்டை நோயிலிருந்து நீங்கி குரல் வளம் பெறவும் செய்வினையால் வரும் துன்பங்களை நீக்கவும் பாட வேண்டிய அற்புதமான பதிகம் திருநீலகண்ட பதிகம். பாடல் 8. கருவை கழித்திட்டு வாழ்க்கை கடிந்தும் கழலடிக்கே உருகி மலர் கொடு வந்து உமையே துதும் நாமடியோ செருயில் அரக்கனை சீரிலட தருள் செய்தவரே. திரு இழி தீவினை தீண்ட பெறா திரு நீலகண்டம். பாடலின் பொருள்: நாம் சிவனுக்கு அடியவர்கள் ஆவோம். பிறவியை அறுத்து உலக வாழ்க்கையை வெறுத்து அவன் திருவடியின் கீழ் நல்ல மலர்களை கொண்டு வந்து அர்ச்சித்து போற்றி பாடினார். தன்னை எதிர்ப்பாரில்லாத வலிய ராவணனை பலரும் போற்ற அடர்த்து பின் அருள் செய்த பெருமானே என உருகி போற்றுவோம் ஆயின் சிவனடி வழுத்தும் செல்வத்தை போக்கும் இந்த பழைய தீவினைகள் நம்மை வந்து ஒருபோதும் தீண்டாது. இது திருநீலகண்டத்தின் மேல் ஆணை. திருச்சிற்றம்பலம். என் ஆடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.